Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஃப்ரிட்ஜே இல்லாமல் வெஜிடபிள்ஸ் எப்படி ஸ்டோர் பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கருவேப்பிலையை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை எப்படி ஸ்டோர் பண்ணோன்னா, ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்ததுமே அந்த கருவேப்பிலை குச்சிலேருந்து எல்லாத்தையுமே தனியாக இந்த மாதிரி எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் வந்து நல்லா காத்தோட்டமாக விட்டுறணும். இதில் எந்த ஒரு ஈரப்பதமும் இருக்கக்கூடாது இந்த கருவேப்பிலை இலையில. ஸோ இந்த மாதிரி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சதுமே ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுறணும் காத்தோட்டமாக. இப்போ இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் வந்து உள்ளே வந்து நான் டிஷ்யூ பேப்பர் தான் போட்டிருக்கேன். இப்போ அதுக்கு மேலே நம்ம எடுத்து வச்சிருக்க கருவேப்பிலையெல்லாம் உள்ளே போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கிறனால இந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா ஏழுலேருந்து எட்டு நாள் வரைக்கும் அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாங்கிட்டு வந்த கருவேப்பிலை பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஈரப்பதமும் இருக்கக்கூடாது முக்கியமாக. ஸோ இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணும்போது ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வெளியே கூட நீங்கள் வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜே இல்லாமல். இதில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வெஜிடபிள்ஸ் ஆகட்டும், கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே வந்து நம்மளோட ரூம் டெம்பரேச்சரில் தான் வைக்கணும். கிச்சன் ரூமில் வைக்கவே கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்தது செகண்டாக நம்ம பார்க்க போகிறது பச்சை மிளகாய். பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்ததுமே நல்லா இந்த மாதிரி தொடச்சிக்குங்க. தொடச்சதுக்கப்புறம் வந்து அழுகுன பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடஞ்ச மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த பச்சை மிளகாயெல்லாம் இருந்தால் தனியாக எடுத்துருங்க. ஸோ இது கூட வைக்கவே கூடாது. அந்த மாதிரி வச்சோன்னா இப்போ பாருங்கள் இது பழுத்திருக்கு. ஸோ இந்த பச்சை மிளகாயை ஃபஸ்ட்டு எடுத்ததுமே நீங்கள் யூஸ் பண்ணிடுங்க. ஏன்னா வந்து நல்லா இருக்க பச்சை மிளகாயோட வைக்கும்போது சீக்கிரமாக அதுவும் பழுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே போல் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் உடஞ்ச மாதிரி அதுக்கு மாதிரி பழுத்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அது எல்லாமே தனியாக எடுத்து ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பச்சை மிளகாய் நல்லா இருக்க பச்சை மிளகாயெல்லாம் என்ன பண்ணால் இந்த மாதிரி மேலே இருக்க காம்பு பகுதியை தனியாக எடுத்துருங்க. இப்போ இதுவுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் உள்ளே வந்து நம்ம டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கலாம். டிஷ்யூ பேப்பர் போட்டதுக்கப்புறம் நம்ம அந்த காம்பெல்லாம் கிள்ளி வச்சுருக்கோம்ல, ஸோ அந்த பச்சை மிளகாய் எடுத்து நம்ம இது உள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதையுமே பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாள் வரைக்கும் வெளியே வச்சு நீங்கள் அழகாக ஸ்டோர் பண்ணலாம். ஸோ இப்போ இதை வந்து கருவேப்பிலை மாதிரி நம்ம வைக்கக்கூடாது. மேலேயுமே வந்து ஒரு டிஷ்யூ போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. தேர்டாக நம்ம பார்க்க போகிறது தக்காளி. தக்காளி வாங்கிட்டு வந்ததுமே பார்த்திங்கன்னா நல்லா கழுகி எடுத்துருங்க. ஃபஸ்ட்டு கழுகி எடுத்ததுமே இதுலேயுமே வந்து என்ன அழுகுன தக்காளி எதுனா இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஹோல்ஸ் விழுந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தக்காளி இருந்துச்சுன்னா தனியாக எடுத்துருங்க. இப்போ நல்லா கழுகினதுக்கப்புறம் நல்லா தொடச்சிட்டேன். இப்போ தொடச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரொம்ப பழுத்த தக்காளியாக இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சீக்கிரமாக சமையலுக்கு எடுத்து யூஸ் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பவுலில் கொஞ்சமாக வந்து நான் விளக்கெண்ணெய் எடுத்திருக்கேன். ஸோ அந்த விளக்கெண்ணெயை வந்து இந்த மாதிரி நம்ம அந்த தக்காளியுடைய காம்பு பகுதி அந்த இடத்துல வந்து லைட்டாக இந்த மாதிரி தடவி விட்டு திருப்பி வச்சுருங்க. நம்ம இதை வந்து கீழ் நோக்கி தான் திருப்பி வைக்கணும். ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால நம்மளோட தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து பழுக்காத தக்காளி கொஞ்சம் காயெல்லாம் இருக்குதுன்னா ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் நீங்கள் சூப்பராக வெளியே வச்சு ஸ்டோர் பண்ணலாம். ஸோ இதை வந்து தனியாக இந்த மாதிரி ஒரு கூடையில் தான் வந்து கீழே பேப்பரோ நியூஸ் பேப்பரோ டிஷ்யூ பேப்பரோ விரித்து கூட நீங்கள் இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சு ஸ்டோர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
தேர்டாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா முருங்கைக்காய். முருங்கைக்காய் வந்து வாங்கிட்டு வந்துமே இந்த மாதிரி கழுகி உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்புக்கு போடணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இப்போ ஒரு ஈரமான கிளாத் இருந்தால் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா காட்டன் கிளாத்தாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி காட்டன் கிளாத்லாம் எடுத்துங்க. நல்லா ஈரம் பண்ணி நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்கணும். நல்லா ட்ரையாக இருக்கணும், ஆனால் ஈரப்பதம் மட்டும் இருக்கணும். ஸோ இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம முருங்கைக்காய் வச்சு நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிடலாம். நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ட்ரை ஆகும்போது அப்பப்போ நம்ம ஈரம் பண்ணி இந்த மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் பிழிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் முருங்கைக்காயை வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நாள் வரைக்கும் இந்த முருங்கைக்காய் நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு. சேப்பங்கிழங்கு வாங்கிட்டு வந்ததுமே அதில் வந்து மண்ணெல்லாம் இருக்கும். ஸோ நல்லா கழுகி எடுத்துக்கங்க. கழுகி எடுத்ததுக்கும் அதில் எந்த ஒரு செம்மண்ணோ மண்ணோ எதுவுமே இருக்கக்கூடாது. ஸோ நம்ம முருங்கைக்காய் எப்படி ஸ்டோர் பண்ணமோ அதே மாதிரி தான் உள்ளே நல்லா வச்சு கட்டி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் சூப்பராக இந்த சேப்பங்கிழங்கு இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி புதினா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் நம்ம ஸ்டோர் பண்ண போகிறோம். அதுக்காக இந்த மாதிரி பாட்டில் தான் எடுத்துக்கோங்க. அதில் சென்டர் பகுதியில் கட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா ஊற்றிக்கங்க. இந்த தண்ணி ஊற்றுறது பார்த்திங்கன்னா நம்ம வைக்கக்கூடிய காம்பு முழுகிற அளவுக்கு இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அந்த மேலே இருந்துச்சுன்னா அழுகிரும். ஸோ ரெண்டுமே நம்ம ஸ்டோர் பண்ணும்போது வேர் பகுதியை கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் இந்த கொத்தமல்லி புதினா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இஞ்சி. இஞ்சி பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா சேப்பங்கிழங்கு போல் மண் இருக்கும். ஸோ அது எல்லாமே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஈரமான கிளாத்தில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வைக்கலாம். அடுத்து நம்ம கேரட் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ கேரட் வந்து அழுகக்கூடிய மெயின் இடமே பார்த்திங்கன்னா அதோட மேல் பகுதியும் அண்ட் கீழ் பகுதியும் தான். ஸோ இது ரெண்டு சைடுமே வந்து இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கேரட்டை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறம் ரெண்டு சைடுமே இப்போ நான் காட்டுற பாருங்கள் வீடியோவில் அந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தெரியும், கொஞ்சம் லைட்டாக அங்கங்கே அழுகுன மாதிரி இருக்கும். ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா விரிசல் விட்ட மாதிரி இருக்கும். ஸோ அந்த இடம்லாமே வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கட் பண்ணி எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இதையுமே வந்து நம்ம ஒரு ஈரமான கிளாத்தில் இதை போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சோம்னா இது பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் சூப்பராக இருக்கும். ஒவ்வொன்றுமே நான் ஈரமான கிளாத்தில் ஸ்டோர் பண்ணும்போது நீங்கள் டெய்லி என்ன பண்ணுங்கன்னா ட்ரை ஆகும்போது அதை வந்து ஈரம் பண்ணி இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி கூட நீங்கள் எடுத்து வைக்கணும். எந்த ஒரு காரணத்துக்கு கொண்டுமே பார்த்திங்கன்னா அந்த துணியை காயவே விடக்கூடாது. ஸோ எந்த அளவுக்கு நம்ம ஈரமாக வந்து துணியை வந்து நனைச்சி பிழிஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி சுற்றி வைக்கிறோமோ நம்ம ஸ்டோர் பண்ணுற எல்லா காய்கறிகளுமே நான் சொன்ன மாதிரி நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம உருளைக்கிழங்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்ததுமே இதில் என்ன டிப்ஸ் இருக்குதுன்னு நீங்கள் சொல்லலாம். உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்ததுமே நம்ம பிளாஸ்டிக் கூடையிலையோ எதுலையுமே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாது. ஸோ இந்த மாதிரி கார்போர்ட் அட்டையோ அந்த மாதிரி இதில் தான் நம்ம ஸ்டோர் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது சீக்கிரமாக முளைச்சும் வராது. அதே சமயத்தில் நம்ம வைக்கக்கூடிய அந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா அழுகிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. ஸோ அதுக்காக நம்ம வாங்கிட்டு வந்ததுமே இந்த உருளைக்கிழங்கை இந்த மாதிரி கார்போர்ட் அட்டையில் கீழே டிஷ்யூ விரிச்சிட்டு இல்லை நியூஸ் பேப்பர் விரிச்சிட்டு இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து நம்ம பூண்டு பூண்டு வாங்கிட்டு வந்துமே பார்த்திங்கன்னா பூண்டை வந்து இந்த மாதிரி முழுசாகவே வைக்கக்கூடாது. ஏன்னா வந்து உள்ளுக்குள்ளே ஒரு சில பூண்டு பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இருக்கும். அதனால் வந்து முடிஞ்ச அளவு இந்த மாதிரி வாங்கிட்டு வந்த அன்றைக்கே பார்த்திங்கன்னா தனித்தனியாக இந்த மாதிரி நல்லா பிரித்து எடுத்துருங்க. ஸோ இதை வந்து வெயிலில் வந்து நல்ல வெயில் அடிக்கிறதா இருந்தால் ஒரு அரை மணி நேரம் வச்சா போதும். ஸோ நல்லா இது பார்த்திங்கன்னா காஞ்சிடும். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதுனால நம்மளோட பூண்டு பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்மளோட சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வந்ததுமே பார்த்திங்கன்னா எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ரெட்டை ரெட்டையாக இருக்கும். அதாவது ரெண்டு ரெண்டு வெங்காயமாக வந்து ஒட்டி இருக்கும். ஸோ அந்த வெங்காயத்தை எல்லாமே தனித்தனியாக பிரித்து எடுக்கணும். ஏன்னா வந்து அந்த ரெண்டு வெங்காயத்துக்கு சென்டர்லேயுமே பார்த்திங்கன்னா ஈரப்பதம் இருக்கும். அதே மாதிரி நம்ம சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வரும்போது ஒரு சில வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி அழுகுன மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வெங்காயமும் இருந்தாலும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி இப்போ பார்த்திங்கன்னா நான் வீடியோவில் காட்டுற மாதிரிங்க இந்த இடத்துல வந்து ஸோ இந்த வெங்காயம் பாருங்கள் ஒரு மாதிரி அழுகி ரொம்ப இதுவாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வெங்காயமும் தனியாக எடுத்து வச்சுருங்க. நல்லா இருக்க வெங்காயம் மட்டும் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்து வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்துக்கு கூடிய தக்காளி, உருளைக்கிழங்கு, வாழைப்பழம் இந்த மாதிரி பொருள்களாகட்டும் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயத்தை கூட நம்ம எடுத்து வைக்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி வைக்கிறதுனால அந்த உருளைக்கிழங்குமே ஆகட்டும் சின்ன வெங்காயம் ஆகட்டும் சீக்கிரமாக முளைவிட ஆரம்பிச்சிடும். அடுத்து நம்ம லெமனை இந்த மாதிரி ஒரு கிளாஸ் டம்ளர்லேருந்து அதில் வந்து தண்ணியை ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணதுனால நம்மளோட லெமனும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நீண்ட நாட்களுக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள் நம்ம எல்லா காய்கறிகளுமே எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம எல்லாம் தனித்தனியாக ஸ்டோர் பண்ணோம்ல, ஒரு சில காய்கறிகளை இந்த மாதிரி கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். ஈரமான பெரிய காட்டன் கிளாத் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம இப்போ நான் இதில் ஸ்டோர் பண்ணுற பாருங்க பாகற்காய், சேப்பங்கிழங்கு, அதுக்கப்புறம் கேரட், இது எல்லாமே வந்து இதுக்குள்ளே வச்சுட்டு மேலே இந்த மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அடுத்து வாழைக்காய் ஃப்ரெண்ட்ஸ். வாழைக்காய் வாங்கிட்டு வந்துமே நல்லா கழுகுனதுக்கப்புறம் இப்போ இந்த வாழைக்காய் முழுகிற அளவுக்கு நம்ம எதனா ஒரு பாட்டில் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பாட்டிலை தண்ணி ஊற்றிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த வாழைக்காவை அந்த தண்ணிக்குள்ளே எடுத்து போட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணுறனாலையும் வாழைக்காய் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நீண்ட நாட்களுக்கு வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது தேங்காய். தேங்காய் வாங்கிட்டு வந்துமே மோஸ்ட்லி நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டோம். உடச்சனா மட்டும்தான் வந்து ஃப்ரிட்ஜில் வைப்போம். நம்ம உடைக்காமல் அதே சமயத்தில் வெளியே எப்படி ஸ்டோர் பண்ணுறது பார்க்கலாம். எப்பொழுதுமே தேங்காய் வாங்கிட்டு வந்ததுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செவுத்து, அதாவது செவுத்து ஓரமாக மேல் நோக்கி வைக்கணும். தேங்காயோட ஓட்டு பகுதி மேல் பகுதி பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிளாக்காக இருக்கணும். ரெண்டு சைடுமே தட்டினா பார்த்திங்கன்னா சவுண்ட் நல்லா கேட்கணும். ஸோ அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள் தேங்காய் உடச்சாச்சு. உடச்சதுக்கப்புறம் இதை எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி தேங்காய் உடச்சதுக்கப்புறம் வந்து இந்த பகுதியை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. எப்பொழுதுமே வந்து குடுமி பகுதியை நீங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அந்த குடுமி பகுதியெலாம் பார்த்திங்கன்னா கண் பகுதி இருக்குது. ஸோ அந்த கண் பகுதி தான் வந்து சீக்கிரமே அழுகக்கூடிய பகுதி. அதனால் மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த குடுமி பகுதியை வந்து ஸ்டோர் பண்ணிடுங்க. இப்போ இந்த உடச்ச தேங்காய் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா தொடச்சிக்குங்க.
தொடச்சதுக்கப்புறம் மேலே சால்ட்டு உப்பு இருந்தால் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி தடவி விட்டுக்குங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணாலே நம்மளோட தேங்காய் ஒரு நாலுலேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் சூப்பராக இருக்கும். இதே வந்து நம்ம தேங்காயை வந்து ஒரு வாரத்துக்கு மேலே வைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தேங்காயை குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து வாட்டர் பாட்டிலில் தண்ணி ஊற்றி அதில் வந்து இந்த தேங்காயை போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். ஆனால் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது டெய்லியுமே வந்து அந்த தேங்காயினுடைய தண்ணி வந்து மாற்றினதுக்கப்புறம் நீங்கள் தேங்காயை உள்ளே போட்டு ஸ்டோர் பண்ணுங்கள், நீண்ட நாட்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரிட்ஜே இல்லாமல் எப்படி வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணணும் இந்த வீடியோவில் பார்த்தீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே லைக் கொடுத்து நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.